என் பேர் சிவகாமி. நான் வந்து மோடிகேரில் வந்து ஐஸ்வர்யா டீமில் இருக்கேன். நான் தொடர்ந்து வந்து மோடிகேரில் வந்து ப்ராடக்ட் வாங்கினேன். ஏன்னா ப்ராடக்ட் எல்லாமே நேச்சுரலாக இருக்கிறதுனால ரொம்ப நல்லா இருக்குது. கடையை மாற்றி மோடிகேரில் பொருள் வாங்கினதுனால தொடர்ந்து 6 மந்த்து தொடர்ந்து வாங்கினதுனால எனக்கு 7வது மாதம் இவ்வளோ பொருள் வந்து ஒரு 6000 அந்த மாதிரி ப்ராடக்ட் வந்து எனக்கு ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. இதே இது போயிட்டு இப்போ நம்ம ஒரு மளிகை கடையில் வாங்கினோம்னா வருஷம் முழுக்க நம்ம வாங்கினா கூட ஒரு காலண்டர் கூட ஃப்ரீயாக தர மாட்டாங்க. ஏன்னா மோடிகேரில் 7வது மாதம் இவ்வளோ பொருள் வந்து இன்றைக்கி ஃப்ரீயாக கொடுத்துருக்குறாங்க. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மோடிகேரில் வந்து நிறைய பெனிஃபிட் இருக்குது நம்ம வருமானம் ஈட்டுவதற்கு. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பொருளுமே வந்து ரொம்ப நல்லா இருக்குது. யூஸ் பண்ணி பார்த்தப்போ தொடர்ந்து இப்போ நான் மளிகை கடையில் வாங்காமல் மோடிகேரில் தான் தொடர்ந்து நான் வாங்கிட்டு இருக்கிறேன். 100% நேச்சுரலாகவும் இருக்குது, நல்லாவும் இருக்குது. எல்லாருமே வந்து இந்த மாதிரி நம்ம வந்து மோடிகேர் பொருள் யூஸ் பண்ணோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் செல்வி மாரிமுத்து. நான் 6 மாதமாக மோடிகேரில் இருக்கேன். 6 மாதமாக நான் பொருள் வாங்கினேன். இந்த மாதம் எனக்கு 3000 பொருள் ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. 7வது மாதம் எனக்கு ஃப்ரீ பொருள் 3000 ரூபா கொடுத்துருக்காங்க. 3000 பொருள் கொடுத்துருக்காங்க. எப்படியே உங்கள் எல்லாத்தையும் காட்டுறேன். அதே போல் நீங்கள் எல்லாருமே மோடிகேரில் சேருங்க, லாபத்தை அடையலாம். இதில் வந்து சம்பளம் உண்டு, பென்ஷன் உண்டு, போனஸ் உண்டு, எல்லாத்தையும் நீங்கள் லாபத்தை அடையலாம். இது ஒரு ஈஸியான வழி தான். நமக்கு தேவையான பொருளை வாங்க போகிறோம், நமக்கு இவ்வளோ வருமானம் கிடைக்கும் போது அதை தயவுசெய்து எல்லாரும் செய்யும்படி நான் உங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் மதினா பேகம். நான் மோடிகேரில் ஜாயின் பண்ணி 6 மாதம் ஆகுது. 6 மாதமாக வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குகிறேன். நல்லா இருக்குது பொருள்கள். இப்போ இந்த 7வது மாதத்துக்கு இந்த ஃப்ரீ பொருள் கொடுத்துருக்குறாங்க. இதே போல் அனைவரும் இந்த பலனை பெற எனக்கு நான் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன். இன்னொன்று, இதில் நிறையா பென்ஷன் இருக்குது. அது இல்லாமல் 12 மாதம் கழித்து நம்மளுக்கு இதே போல் திரும்பவும் ஃப்ரீ பொருள் தராங்க. இது வந்து எல்லோரும் பயனடையுமாறு நான் தெரிவிக்கிறேன்.